இறையருளும் குருவருளும் துணை புரியட்டும். வாழ்க்கை மலர் புத்தகத்திலிருந்து நாள் ஒரு நற்சிந்தனையாக ஜனவரி 11 இன்றைய சிந்தனை சிக்கலும் தீர்வும். மனிதராக பிறந்த அனைவரும் வாழ்க்கையில் பல சிக்கல்களை சந்தித்தேதான் ஆக வேண்டும். பெரும்பாலும் சிக்கல்கள் அறிவினுடைய குறைபாட்டில்தான் ஏற்படுகின்றன. அதாவது அறிவினுடைய மயக்க நிலையில்தான் சிக்கல்கள் தானாக உருவாகின்றன. இயற்கை நீதி என்பது தெரிவதில்லை. ஒரு செயலை செய்தால் அதற்கான விளைவு உண்டு என்பதை தெரிவதில்லை. இது எல்லாம் தெரியாத மனிதன் அறிவு மயக்க நிலையில் தடுமாற்றி சிக்கலில் சிக்கிக் கொண்டிருக்கின்றான். ஒரு தவறு செய்கின்றான். அந்த தவறு செய்தால் அந்த தவறுக்கான விளைவு இன்றோ நாளைக்கோ உடலுக்கோ மனதிற்கோ கண்டிப்பாக ஒரு தீர்வு வந்தே தீரும் என்பதை உணர மாட்டேன்றான். உணராமல் மேலும் தவறுகளுக்கு மேல் தவறை செய்து கொண்டே இருக்கின்றான். நாம் தவறு செய்தால் அதற்கான விளைவு வரும் என்பதை அவன் அறிகின்றான். அறிந்தாலும் தவறுகளையே செய்து கொண்டே இருந்து பல சிக்கல்களில் மாட்டிக்கொண்டே இருக்கின்றான் மனிதன். மனிதனுடைய அறிவின் குறைபாட்டால் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை மதிப்பதில்லை. இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நீதிகளை உணர்வதில்லை. இதை எதையுமே உணராமல் ஒரு செயலை செய்துவிட்டால் அதற்கு விளைவாக என்ன வரும்? சிக்கலாகத்தான் வந்து முடியும். அந்த சிக்கல்கள் தான் மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து சேரும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட கால தூரம்தான் மனிதனுடைய வாழ்க்கை நிலை. அந்த வாழ்க்கை நிலையிலேயே நான் யார் என்பதை தெரிந்து கொள்வதும் இல்லை, என்னுடைய மூலம் என்ன அதுவும் தெரிந்து கொள்வதில்லை, நான் எதற்காக வந்தேன் என்பதையும் தெரிந்து கொள்வதில்லை, இந்த சமுதாயத்திற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்பதும் தெரிந்து கொள்வதும் இல்லை. எதையும் தெரிந்து கொள்ளாமல் புலன்கள், ஐந்து புலன்கள் மூலமாக அனுபவிக்கக்கூடிய அனைத்து இன்பங்களையும் துன்பங்களையும் எடுத்துக்கொண்டு அதன் மூலமாகவே பயணித்துக் கொண்டிருக்கின்ற போது ஒரு மாய உலகத்தில் இருந்து கொண்டே இருக்கின்றனர். அந்த மாய உலகத்தில் இருந்து கொண்டே இருக்கின்ற பொழுது அவன் செய்யும் செயல்கள் அனைத்துமே தவறுகளாக செய்து சிக்கல்களாக மாறிக்கொண்டே வந்து சிக்கல்கள் முழுவதும் துன்பங்களாக ஏற்படுத்தி கொண்டு துன்பங்கள் எல்லாமே உடலில் நோயாகவும் களங்கங்களாகவும் ஏற்பட்டு அவன் வாழ்நாள் முழுவதும் துன்பத்தையே அனுபவித்துக் கொண்டே இருக்கின்றான். நம் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் அல்லவா? அந்த வாழ்க்கை என்பது வீடு பேறு அடைய வேண்டும் அல்லவா? நம் தெளிவான விளக்கத்தை நாம் அடைய வேண்டும் அல்லவா? நாம் எதற்காக பிறந்தோம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த தெளிவின்மை ஒன்று கூட இல்லாமல் தெரிந்து கொள்வோம் என்ற ஒரு ஆர்வம் கூட இல்லாமல் நான் என்ன செய்கின்றனோ அதுதான் என்று நினைத்து கொண்டு பல சிக்கல்களில் மாட்டிக்கொண்டு தத்தளித்து தவித்து கொண்டிருக்கக்கூடிய நம் வாழ்க்கையை தன்னிலை விளக்கம் பெற வேண்டும். தன்னிலை விளக்கம் பெற்று நம் வாழ்க்கையில் இனிமையாக வாழ கற்றுக்கொள்வோம். அதற்கு அனைவரும் மனவளக்கலை மன்றத்தையும் அறிவுத்திருக்கோயில் கோயில்களை தேடி பயிற்சி பெற்று சிறப்பான முறையில் வாழ்வை வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கின்றேன். வாழ்க வளமுடன்.